Investment, இதையே தமிழில் சொல்ல வேண்டால் முதலீடு. எதற்காக இந்த முதலீடு பற்றி பேச வேண்டும் என்றால், வரும் வழியில் ஒரு விளம்பர பலகை பார்த்தேன். அதாவது இடத்தை பற்றி, அது பிளாட் என்று சொல்கிறார்களே, வீட்டு மனை, அதற்காகத்தான். அது ஒரு நல்ல செயல்தான், நல்ல முயற்சி தான், நல்ல முதலீடு தான். ஏனென்றால் இந்த வருடத்தில் வாங்கினால் அதையே ஐந்து வருடம் கழித்து எந்த பணத்தை நாம் முதலீடு செய்தோமோ அது இரண்டு மடங்காக பெருகிவிடும். அது போன்ற ஐம்பது வருடம் கழித்து பார்த்தால் அது கோடிக்கணக்கில் இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அந்த இடத்தின் மதிப்பு பெருகிக்கொண்டே போகிறது, விலைவாசி ஏறுகிறது. அதனால்தான் இது நிலத்தின் மீது முதலீடு செய்வது. வேறு என்ன வழி இருக்கிறது என்றால் பங்கு சந்தை. தயவு செய்து யாரும் அந்த பங்கு சந்தையில் முதலீடு செய்யாதீர்கள். பல வருடங்கள் கழித்து அது கூடலாம் அல்லது குறையலாம். ஷார்ட்ஸ் என்று சொல்வார்கள். நான் அதில் செய்துள்ளேன், முதலீடு செய்துள்ளேன். அதுக்கு எனக்கு நஷ்டமும் இல்லை, லாபமும் இல்லை. வெளியே வந்துவிட்டேன். இன்னும் அதை தினமும் யாராவது ஒருவர் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் விருப்பம் இருக்கிறதா, இப்படி முதலீடு செய்தால் இப்படி உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகள் சொல்லி மயக்கி நம்மை நம்முடைய முதலீடு இழக்கும்படியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பது உறுதி. பலர் செய்துதான் வருகிறார்கள். அதாவது வாங்குபவர் அவரிடம் அந்த ஷேர் இருக்கும், அதற்கு ஒரு மதிப்பு உண்டு. அதை வாங்குபவர்கள் அதை வாங்கி விடுவார்கள். அது ஏறவும் செய்யும், இறங்கவும் செய்யும். அதுக்கு பல காரணிகள் இருக்கிறது. உதாரணமாக இப்பொழுது இந்தியா என்றால் எங்கே ஏதாவது ஒரு சண்டை நடந்துவிட்டால் உடனே இந்த முதலீடு குறைந்துவிடும். அந்த பங்கின் மதிப்பு மிக சீக்கிரமாக குறைந்துவிடும். வித்தால் மு முதலீடு கூட கிடைக்காது, அந்த அளவிற்கு அது குறைந்துவிடும். அதனால்தான் அது நான் எப்பொழுதுமே ஆதரிப்பது இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஷேர் மார்க்கெட். அடுத்தபடியாக வங்கி வங்கியில் நாம் முதலீடு செய்யலாம். அது வருடத்தை பொறுத்து அதற்கு வட்டி கிடைக்கும். ஏனென்றால் பல வங்கிகள் வட் அதை முதலீடுகை வைத்து தான் அவர்கள் அந்த வியாபாரத்தையே நடத்துகிறார்கள், பேங்கையே நடத்துகிறார்கள், வங்கியையே நடத்துகிறார்கள். அதில் நாம் முதலீடு செய்தால் குறைந்தபட்சம் ஒரு நாலு விழுக்காடு நமக்கு வருடத்திற்கு அது வட்டியாக கிடைக்கும். அதுவே ஐந்து வருடம், பத்து வருடம், இருபது வருடம் என்று நாம் அதை வைத்திருந்தால் அது பெருகிக்கொண்டே போகும். இன்வெஸ்ட்மெண்ட் அதே சிம்பிள் இன்ட்ரெஸ்டிலிருந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டாக மாறிவிடும். அது ஒரு நல்ல இழப்பு வராது. ஆனால் அது வந்து ஷேர் மார்க்கெட்டிலோ அல்லது நிலத்திலோ முதலீடு செய்வதை விட இது மிக மிக பாதுகாப்பானது. நான் அது போன்ற சில இடங்களை வாங்கி விற்றுள்ளேன். என் தேவைக்காக, வீடு கட்டுவதற்காக, முதல் மாடி கட்டுவதற்காக அது போன்ற இடங்களை சில இடங்களில் வாங்கி விற்றுள்ளேன். அதில் எனக்கு லாபம்தான், நஷ்டம் கிடையாது. என்ன போக்குவரத்து செலவு, அது ஒன்றும் பெரிய செலவல்ல. அது என்னை பொறுத்தவரையில் நிலத்தின் மீது இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம். நிலத்தின் மீது எந்த நிலமாக இருந்தாலும் ஆ ஒரு உத்தரவாதம் கிடைக்காது. என்ன கிடைக்காது என்றால், இப்பொழுது அரசியல் சூழ்ச்சியினால் பலர் ஏமாற்றி விடுகிறார்கள். பத்திரத்தை, போலி பத்திரத்தை தயாரித்து விட்டு விடுகிறார்கள். ஆதலினால் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதில் உடந்தையாக அந்த ஆஃபீஸ் அலுவலகத்தில் இருப்பவர்களே இருப்பார்கள். அது அந்த புரோக்கர் என்று சொல்வார்களே, அவர்களும் அதுக்கு உடந்தையாக இருப்பார்கள். ஆதலினால் என்னை பொறுத்தவரையில் முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் என்பது குறைவாக இருந்தாலும் அது வங்கியில் சேமித்து வைப்பதுதான் என்பதை சொல்லி இந்த நான் பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த இடம் நடைப்பயிற்சிக்காக வந்தேன். இரண்டு வீடியோக்கள் பதிவிட்டேன். இது கே கே ஆர் நகர் பூங்கா என்று பெயர் வைத்துள்ளார்கள். எப்பொழுதாவது இந்த இடம் வரும்பொழுது நான் இங்கே வந்து நடைப்பயிற்சியும் செய்வேன். அதன் பிறகு ஒரு வீடியோவையும் செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்புவேன். தற்பொழுது மணி ஏழேகால் அல்லது ஏழரை என்று நினைக்கிறேன். இங்கே பலரும் வந்து இந்த நடைப்பயிற்சி செய்கிறார்கள். குழந்தைகளை வைத்துக்கொண்டு விளையாடுகிறார்கள். நாங்கள் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை இங்கே சேர்ந்து ஒரு பயிலரங்கம் நாங்கள் செய்வோம். அதில் கடந்த வாரம் கூட நடந்தது. நான் அதில் கலந்து கொண்டேன். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மாலை அல்ல, இரவு ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், நாம் பேசலாம், நம்முடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இதில் கட்டணம் எதுவும் கிடையாது. பலருடைய அனுபவங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.